அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, யாருக்கு எப்படியோங்க ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சூரிய பகவானை வழிபாடு செய்யாமல் சிம்ம ராசிக்காரங்க இருக்கவே கூடாது, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் தாங்க உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நிறைய பதிவுகளை நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். உங்களுடைய அதிபதி எப்படிங்க இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் பொறுத்தவங்க உங்கள் வாழ்க்கை நிலை ரொம்ப மோசமாக இருக்குனாவே எங்கேயாவது ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து உங்களுடைய அதிபதியுடைய நிலை எப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரத்தை பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். இதில் சிம்ம ராசிகளுக்கு கண் கண்ட தெய்வமான சூரிய பகவானே அதிபதியாக இருக்கிறதுனால அவரை பேஸ் பண்ணி தான் நல்லது கெட்டது எல்லாருக்குமே இருக்கிறதுனால உங்களுக்குலாம் சிறப்பான விஷயம். கண்ணுக்கு முன்னாடி இருக்கார், அனுதினமும் அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு நாளை கிழமையும் தொடங்கி பாருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும், எப்பேற்பட்ட முன்ஜென்ம பாவங்கள் கூட நம்மளை வந்து கஷ்டப்படுத்திகிட்டே வரட்டுங்க. பெருசாக வந்து அந்தந்த நிகழ்வுகள் நடக்குமே தவிர்த்து அதோட பாதிப்புகள் நிரந்தரமாக நம்மளை தங்காது, தாக்காது. புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். ஸோ சிம்ம ராசிக்காரங்க அதிகாலையிலிருந்து ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட, அதாவது பித்தளை சொம்பு இருக்கிறது சிறப்புங்க. இதை தாண்டி ஏதாவது ஒரு பாத்திரத்தில், அதாவது சொம்பில் தண்ணியை வந்து நிரம்ப கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடி அவருக்கு அந்த நீரை வந்து உலகுக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே உங்களுடைய தாகம் தீர்க்க உங்களுக்காக அந்த நீரை படைக்கிறேன்னு சொல்லி அவருக்காக அந்த நீரை சமர்ப்பணம் பண்ணி 3 முறை வந்து தரையில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு, அதுதான் அந்த வழிபாடுடைய முறை. அதாவது நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னாக்கா அந்த நீர்நிலைகளுக்கு உள்ளே இறங்கிட்டு அந்த விஷயத்தை செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாது. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி இருந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் தீபதுபாரதனை இனி பதார்த்தங்களை வச்சு படைக்கலாம். அது நிறைய விஷயங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரமாக இதை நான் சொல்லிடுறேன். இதோட காலையில் முடியல அப்படின்ற பட்சத்தில் மாலை நேரத்தில் சூரிய பகவானுடைய அஸ்தமன நேரத்துலையாவது நீங்கள் அவரை வழிபாடு செய்யலாம். அந்த சமயத்தில் நீங்கள் நீரை படைக்கணுன்ற அவசியம் கிடையாது. கைகூப்பி உங்கள் தலைக்கு மேலே கைகூப்பி வணங்கினா போதும், அதுவே போதுமானது. இதோட ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய மந்திர சொல்ல 27 முறை அதிகாலையில் எழுந்து நீங்கள் அவர் வணங்குறப்ப பாராயணம் பண்ணுங்கள். மாலை நேரத்துலையுமே நீங்கள் 27 முறை சொல்லலாம், சிறப்பு தான். ஸோ சூரிய பகவானுடைய வழிபாடு மட்டும்தான் சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதோட இந்த நாளில் உங்களால் முடிஞ்சனாக்க யாருக்காவது வந்து அன்னதானம் கொடுக்கறது, உணவு தானம் கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச ஏதாவது பண உதவியோ பொருள் உதவியோ கொடுக்கறது சிறப்பு. ஆனால் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் கையிலேருந்து ஒரு பொருள் வந்து தானமாக போகணும், அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. இதோட இந்த நாளில் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சிவப்பு நிற மலர்களால் தெய்வங்களுக்கு பூஜைகளை பண்ணுங்கள். இதெல்லாம் நீ சொல்கிறது எதுவுமே பண்ண மாட்டேம்மா, வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லு, நான் என்ன பண்ணட்டும்? எதுவுமே முடியாத பட்சத்தில் நீங்கள் அந்த சூரிய பகவானை எப்போ இந்த வீடியோ பதிவு உங்கள் கண்ணில் படுதோ அப்போ மனசில் நினச்சிக்கோங்க, சூரிய பகவானே தெரிஞ்சோ தெரியாமலோ என்னால் வந்து இன்றைக்கி உங்களை வணங்க முடியல, ஆனால் என்னுடைய வேண்டுதலை நீங்கள் ஏற்றுக்கோங்க, நான் உங்களை வணங்குறேன், என் மனசு வந்துட்டு சுத்தபத்தமாக தான் இருக்குது, ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் தூண்லேயும் இருக்காங்க, துரும்புலையும் இருக்காங்க. உங்கள் மனசு தாங்க கடவுள். பெருசாக நீங்கள் எதையும் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஒரு சில ஜோதிடர் வந்து அதை பண்ண இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பரிகாரங்கள் மட்டும்தான் நியாயமானது. மற்ற பரிகாரங்கள் ஏதாவது அதாவது உங்களுடைய அளவுக்கு மீறி உங்கள் சக்திக்கு மீறி ஒரு பரிகாரம் சொல்லப்படுது, நிறைய செலவுகளால் அந்த பரிகாரம் வந்துட்டு நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அது உண்மையான பரிகாரமாக இருக்காது. எங்களுடைய ஜோதிடத்தில் ஜோதிடம் அப்படிங்கிறதாவே நான் நிறைய பதில் சொல்லிக்கிறேன், வெளிச்சத்தை தரக்கூடியது. அந்த வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையை இருந்ததாக பண்ணவே பண்ணாது. அது பணத்தை நோக்கியான பரிகாரம் இருக்கவே இருக்காது. புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதை நான் நாளைக்கான பலன்களை பார்க்கலாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு புதிய முயற்சி செய்யறதாலும் சரிங்க, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக எதையும் பண்ணிடாதீங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பேசுகிறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க. உறவுக்காரங்களால் வீட்டில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது, உடனே சரியாகிடும். இருந்தாலும் யார்ட்டையுமே அளவாக பேசுங்க, அளவாக இருந்துக்கோங்க. சொந்த பந்தங்கள்கிட்ட உஷாராக இருந்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதை இன்றைக்கி தவிர்த்துக்கோங்க. தந்தைக்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அங்கேயும் பொறுமை அவசியம். நண்பர்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். இது வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஸோ பணவரவு குறைவில்லை, உறவுகளால் சில சங்கடங்கள் வரும், அதை பார்த்துக்கோங்க. இதோட விடாபிடியாக சில வேலைகளை வந்துட்டு முடிச்சாகணும்னு செய்வீங்க. ரொம்ப முயற்சி பண்ண வேணாம், முடிஞ்சால் பாருங்கள், இல்லையா விட்டுடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இதில் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக கையில் இருக்குங்க. ஆனாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது போதலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுறப்போ கவனமாக கையாளுங்க. அதே போல் வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. நிதானம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. இதோட இன்றைக்கி உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. கோயில் குளங்களுக்கு போகிறதுக்குமே வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வரவு அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். இருந்தாலும் அது கூடவே வந்து விரயமும் வரும். என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? வரவு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் செலவும் வரும்னு நான் சொல்கிறேன். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கொஞ்சம் போராட வேண்டிய நிலை இருக்கும். கடைசி நேரத்துலையாவது அதை காப்பாற்றிடுவீங்க. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. வாக்குறுதி கொடுத்தா போராடி அதை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லு உசுறு, சொல்லுக்கு மீறினதாக எதுவுமே அவங்க வந்து பெருசாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ அதனால் யாருக்குமே இதை செஞ்சு தரேன் பண்ணி தரேன்னு சொல்ல வேணாம். உங்கள் மனசுக்கு பட்டதாக செஞ்சு கொடுத்துருங்க. ஆனால் வாக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க. இதோட இன்றைக்கி உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பங்கு கைக்கு வரும். யாருக்குமே கடன் கொடுக்குறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு பணம் வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். நல்ல பண வரவு இருக்கும். சகோதரர் மீது அன்பு அதிகமாகும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். உடல் வலி நீங்கும். வீட்டை வந்து புதுப்பிங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கிட்ட வாக்குவாதம் செய்யாதீங்க.
குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனைவி கிட்டேயும் கணவர்கிட்டையும் வந்து விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வீட்டில் தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு நல்ல லாபத்தை பெறுவீங்க. யாராவது கொடுக்கல் வாங்கல் கேட்டால் தயவு செஞ்சு இல்லைன்னு மறுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் இன்றைக்கி பெருசாக உங்களுக்கு முன்னேற்றம் இருக்காது. இந்த கேஸ் முடியறதுக்கு போய் அவங்கள பார்க்குறேன் இவங்கள பார்க்குறேன் இந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு வர வேண்டிய பதவிகள் தேடிட்டு வரும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நல்ல ஒரு பரஸ்பர உறவு ஏற்படும். வீட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு மருத்துவ செலவுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. ஆன்மீகத்தில் மனம் நாடும். குடும்பத்தோட விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். கணவன் வழி உறவுக்காரங்கிட்ட அன்பு கிடைக்கும். உடல்நிலையில் சின்ன பாதிப்புகள் வரலாம். இதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீடு நிலப்புலன்களை விற்கிறதுக்கான முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. செல்வாக்கு பெருகும். வியாபாரிகளுக்கு இயல்பை விட லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். வழக்கறிஞர்களுக்கு வழக்குகள் அப்படிங்கிறது உங்கள் பக்கம் தீர்ப்பாக்குற மாதிரி நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து முன்னெடுத்து வச்சுப்பீங்க. தடைப்பட்ட திருமணம் இன்றைக்கி வந்து இனிமையாக முடிவாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவீங்க. இதோட அதிக சம்பளத்துக்காக புதிய வேலைக்கு முயற்சி செய்வீங்க. எதையும் சாதிக்கலாம் அப்படின்ற தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை தைரியமாக முடிவெடுத்து போவீங்க. உங்களுடைய கணவர் வந்து உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பாங்க. மாமியார்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அப்படிங்கிறது நீங்க போகுது. நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுமே மறைய போகுது. நட்பு வட்டாரம் விரிவடைய போகுது. இதையடுத்து இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த நாளில் உங்களுக்கு மேலானவர்களை சந்திக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் ஈடரும். இதோட இந்த நாளில் நல்ல உணவு கிடைக்கும். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்கும். பெண்களால் மன மகிழ்ச்சி அதிகமாகும். ஒட்டு மொத்தமாக அந்த நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைய போகுது. விரும்பிய பொருட்களை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பீங்க. அதிகார பதவிகள் கிடைக்கும். பரிசு பொருட்கள் அன்பளிப்புகளை இன்னைக்கு அடைவீங்க. வீட்டின் வசதி வாய்ப்புகளுமே அதிகமாக போகுது. இதோட தாயார் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. இறை வழிபாடு செய்வதாலையும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தாலையுமே எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். சொல்லப்போனால் லாபமும் உண்டு, மகிழ்ச்சியும் ஏற்படும். மேலும் இந்த நாளில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது மன மகிழ்ச்சி கொடுக்கும். சொற்பொழிவு திறனால் மேடை பேச்சில் மிளிருவீங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். தனவரவு, கௌரவப்பட்டம், பதவி, சுபகாரியங்கள், சித்தி, புத்திர பாக்கியம் இது எல்லாமே ஏற்படக்கூடிய நாள். தொழில் வழி வருமானம் ஏற்படக்கூடிய நாள். உங்களுடைய வேலையை பொறுத்து மேல் அதிகாரம் கேட்ட ஆதரவும் மேன்மையும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. இதோட அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வன்மையால் வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த சலுகை நம்முடைய மேலிடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மக்கள் மத்தியிலுமே ஆதரவு பெருகும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. இன்றைக்கி நினச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடுற மாதிரியும் பணவரவு உங்கள் கையை நிரப்பும். இதோட சமூக பணிகளில் விழிப்புணர்வோடு செயல்படணும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்பட பாருங்கள். ஒரு வார்த்தைகளில் விவேகம் வேணும். வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேம்படும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக அதனால உங்களுக்கு தேவையான உதவிகள் தன்னால் தேடி வரக்கூடிய நாளாக இருக்குது. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறங்க. சிம்மத்திற்கு இந்த நாள் அதிர்ஷ்டம் நீல நிறம். இது சூரிய பகவானுக்கு உரிய நிறம் சிவப்பு நிறம். ஸோ இந்த நாளில் இந்த இரண்டு நிறங்களையும் பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகமஸ்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளில் குழப்பங்கள் தோன்றலாம், தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதெல்லாம் வந்து நான் கவனமாக இருந்துட்டோம்னாக்கா தடுத்துடலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். அடுத்து பூரம் நட்சத்திரம். புதிய ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட எதிர்பார்ப்பில் இருந்த தடை தாமதங்கள் விலக போகுது. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம நீங்கள் நினச்சதை செய்கிறதுக்கு திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். ஒட்டுமொத்தமாக இந்த நாளில் விவேகம் வேண்டும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஆதாயகரமான நாளுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் இன்றைக்கி வேணாங்க. சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு சங்கடமும் இன்றைக்கி உங்களுக்கு வந்து நெருங்காது, நிலைக்காது. புதிய முயற்சிகளை ஈடுபடுறதை இன்றைக்கி வந்து தவிர்த்தே ஆகணும். ஸோ ஒட்டுமொத்தமாக நாள் பெருசாக வந்து பாதிப்பை சொல்லக்கூடிய நாளாக இல்லை. என்னென்னா திட்டமிடுதல் இருக்கணும், இன்றைக்கி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. அதே போல் அதை எப்படி செயல்படுத்தணுங்கிறது இருக்கணும். பொறுமை அவசியம். யாரையும் நம்பக்கூடாது. இப்படி வேலையில் நீங்கள் தான் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா இந்த நாளும் இனிமையான நாளாகவே தொடங்கி முடியும். இருந்தாலும் இந்த நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி திருப்திகரமாக இல்லாத தோணுதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நாள் முழுக்கவே சூரிய பகவானுடைய நமஸ்காரம் சிறப்பை ஏற்படுத்தும். ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவர் நினச்சிக்கோங்க. இதோட இன்னைக்கு ராகு கால வேலையில் கால பைரவருக்கு வெண்பூசணியால் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திருப்திகரமான இல்லாத வாழ்க்கைக்கு ஒரு திருப்திகரத்தையும் ஒரு நிறைவையும் பாதுகாப்பையும் உணர வைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே செல்வ நிலையில் மேன்மையை ஏற்படுத்தும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு பாதுகாப்பு. வாழ்த்துக்களுங்க, நல்லதே நடக்கும்.